பொரிஞ்சிருச்சுன்னா அந்த ரா ஸ்மெல் இருக்காது. அதுக்கப்புறம் இந்த வேக வச்ச காயை வந்து இதில் போட்டுடலாம். கொஞ்சம் உப்பு அளவாக போட்டுக்கலாம், இதுக்கு ரொம்ப உப்பு தாங்காது. அதுக்கப்புறம் ஆரிகானோ, இது இந்த மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ் கொஞ்சம் போட்டோன்னா நல்லா அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக, ரொம்ப வேண்டாம். இது பிடிச்சதுன்னா போடுங்க, இல்லைன்னா வேணாம். இது கண்டிப்பாக போடணுங்கிறது இல்லை. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி எடுத்து பரிமாறிடலாம். நல்ல ஹெல்த்தியான டேஸ்டியான broccoli green peas mixed veg fry ready ஆயிடுச்சு. இதில் நீங்கள் இன்னும் மற்ற காய்கள் கூட சேர்க்கலாம். குடமிளகா இருந்துச்சுன்னா சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். இந்த ஸ்டீம் பண்ணி வேக வைக்கிறப்போ அந்த சத்துக்கள் கொஞ்சம் அப்படியே நல்லா ரீட்டைன் ஆகும். அது ஒன்று. இந்த கடைசியில் சேர்த்த அந்த மிக்ஸ்டு ஹர்ப் வந்து வேணுன்னா சேர்த்துக்கோங்க.